யூடியூப் நண்பர்களுக்கும் விவசாய நண்பர்களுக்கும் மற்றும் கோழி பண்ணை உரிமையாளர்களுக்கும் பிஸ்மில்லா நாட்டுக்கோழி பண்ணை ஆர் முகமது அசாருதீன் காலை வணக்கம். சிலவங்க நேற்று கருத்து கேட்டாங்க, இன்பாக்ஸில் கூட போட்டிருந்தாங்க. நான் அசாரானா கோழியை எப்படி நான் காவந்து பண்ணது, கோழி குஞ்சை எப்படி நான் காவந்து பண்ணது, கோழியை மட்டும் எப்படின்னா அது சேத்து தண்ணி அந்த தண்ணி இந்த தண்ணி குடிச்சிக்கோண்ணா, கோழியை எப்படின்னா காவந்து பண்ண அப்படின்னு கேட்டார். அவருக்கு நான் என் இதில் என் அனுபவத்தில் இதை நான் சொல்கிறேன். அவர் பேர் வந்து கணேஷ்னு சொல்லியிருந்தார். ஆனால் நான் உங்களோட சின்ன பையன்தான். அண்ணா எல்லாம் அண்ணா அண்ணன்னு கூப்பிட்டு என்னையும் ஒசத்துறாதீங்க. நான் எல்லாரோட சின்ன பையன்தான், எல்லாத்தையோட சின்ன பையன்தான் நான். நான் ஒன்று நான் பெரிய ஆள் மாரி தெரியுறேன் பார்க்கறதுக்கு. இப்போ மழை நேரத்தில் கால்நடைக்கும் கால்நடை சார்ந்த மாடாக இருக்கட்டும், நாயாக இருக்கட்டும், கோழியாக இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், பொதுவாக விலங்குக்கு பொதுவாக எடுத்துக்கினா அதுக்கு தண்ணி தண்ணி தான் இருக்கும். வெய்ய நாளில் பொறுத்தளவுக்கு. மழை நாளில் ஒன்றும் இருக்காது, எங்கே வேணாலும் மேய்ச்சல் விடுங்க. ஆனால் சளி பிடிக்காம பார்த்துக்குங்க. சளி பிடிச்சிதுன்னா அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், வெய்ய நாளுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். என் கோழிக்கு இது வரைக்கும் எந்த இதுவும் வந்தது கிடையாது. பொதுவாக குளிர்ச்சியாக வைங்க எல்லாத்துக்கும். தண்ணியில் இந்த நீங்கள் சாப்பிட்றீங்கள தர்பூசணி நீங்கள் சாப்பிட்டு மிச்சம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கீறி கூட போடுங்க. குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க வெய்ய நாளில் பொறுத்த அளவுக்கு. காற்றடிக்கிற மாரி இருக்குது, அதான் அலை வீசிட்டு இருக்குது.
என்னடா அவன் இப்படி சொல்கிறான்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. என்னுடைய உள்ளது சொல்கிறேன். ஆனால் சுற்றிலும் 4 வேப்ப மரம் இருக்கணும். அதுக்கு நெகிழுக்கு தேவை. இப்போ நம்ம கூட எங்கன்னா ஒதுங்கிக்கலாம். பாவம் வாய் இல்லாத ஜீவன், அது என்ன பண்ணும்? இப்போ கொட்டாய் முறையில் வளர்க்குறீங்கன்னா அவங்களுக்கும் தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களை சொல்கிறேன்னு குத்தி காமிக்கிறேன்னு கடைசியில் அதுக்கும் யோசிக்கணும் நீங்கள். அவங்க கொட்டாய் முறையில் வளர்க்குறாங்கன்னா அவங்க வெளி மேய்ச்சலுக்கு விட மாட்டாங்க. கொட்டாய்க்குள்ளேயே கோழி தீவனம், அரிசி, கம்பு இதெல்லாம் நல்ல முறையில் போட்டு வளர்ப்பாங்க. ஏன்னா அதுக்கும் நோய் வராதுன்னு சொல்ல முடியாது. இப்போ பக்கத்தில் ஒரு ஃபார்ம் இருக்குது, அதுக்கு நோய் வந்துச்சுன்னா என்ன, ஒரு கோழிக்கு நோய் வந்துச்சுன்னா அந்த காற்று வாகத்தில் பரவுறது தான் நோயெல்லாம். நம்மளுக்கு எப்படி உடம்பு சரியில்லையோ சளி பிடிக்குதோ அதேமாரி கோழிக்கு. ஆனால் கோழியை குளிர்ச்சியாக வச்சுக்கணும் மழை வர வரைக்கும். ஆனால் ரொம்ப வெயில் அடிக்குது அநியாயத்துக்கு மோசமாக. ஆனால் கோழி குஞ்சியை எப்படி பராமரிக்கிறது, எப்படி தீனி போடுறது, மஞ்சள் கலந்து தான், மஞ்சள் கலந்து 3 நாளைக்கு போடுங்க. அப்புறம் வந்து ஜீரக தண்ணி வைங்க 3 நாள். அப்புறம் அது செரிமான பிரச்சனைக்கு இந்த வெத்தலை, மெழுகு, ஜீரகம் அதெல்லாம் போட்டு நல்லா மைய அடிச்சிக்கின்னு அந்த தண்ணியை வைங்க. ஏன்னா செரிக்கிறதுக்கு இந்த ஜீரகம் வந்து செரிக்கும். ஜீரகமும் வெத்தலையும், வெத்தலை சளியே இருக்காது.
ஆனால் கோழியோ கோழி குஞ்சியோ 24 மணி நேரமும் நான் பார்த்துக்கிறேன். எனக்கு வேலைலாம் எதுவும் இல்லைங்க. நான் வீட்டில் தான் கோழி தான் வளர்க்குறேன். எது பொதுவாக திட்டுவாங்க, எல்லாம் எதிர்ப்பாங்க. இன்னும் அவங்களுக்கு என்ன சொல்லுறது சொல்லிக்கின்னு தான் இருப்பாங்க. பொதுவாக நம்ம மற்றவன மாரி வாழணும்னு ஆசைப்படக்கூடாது. நம்ம எப்படி இருக்கோமோ அதே மாரியே தான் வாழ கற்றுக்கணும். ஆனால் நம்மளே அவன் மதிக்கிற அளவுக்கு நாளைக்கு நம்ம இருப்போம். என் கோழிக்கு ஒரு கோழிக்கு நோவு வந்துச்சு, அது காமிக்கிறேன். அந்த கோழியை பிடிச்சின்னு வந்து காமிக்கிறேன். இப்போ ஒரு வீடியோவில் கூட அமிச்சேனே, அந்த கோழி வண்டியில் நிற்கிற மாரி. அது என்னன்னு தெரில, எப்படியோ நோவு அட்டாக் ஆகிடுது. அது நான் பிடிக்கக்குள்ளே தான் தெரிஞ்சுக்கினேன். ஒரு மாதிரியா கழுத்துக்குள்ளார கரு கருன்னு இருந்துச்சு. அதுக்கு சீரக தண்ணி ஊற்றுனா, சுட தண்ணி ஊற்றுனா, இன்னும் அது 2-3 நாளாக சரியாக தீனி எடுக்கலை பிள்ளைக்கு. இந்த கேவுரு கஞ்சி காய்ச்சி ஊற்றுனா இப்போ தான் தீனி எடுக்குது. 2-3 நாளாக வெளி மேய்ச்சலுக்கு விடல. அந்த கோழி குஞ்சும் அதேமாரியே தான். இந்த எதுக்கு எதுக்கு நல்லா நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா வச்சுக்கோங்க, நல்லா காசு நல்லா லாபம் பார்க்கலாம். அதில் எங்கள் ஆயா கோழி வளர்த்தாங்க, அதுலேருந்து நான் என்னடா ஒரு நிமிஷம் என்ன சரி என்ன பார்த்து ரொம்ப இந்த பிஸ்மில்லா நாட்டுக்கோழி பண்ணை என்ன சொல்ல வருதுன்னா, இந்த குஞ்சுங்களுக்கு பெரிய சவால் இந்த வெய்ய நாளில் பொறுத்தவரை. குஞ்சுங்களுக்கு இல்லை, கோழிங்களுக்கு, கால்நடை அனைத்துக்கும் இந்த பிரச்சனை வருது. மாட்டை சுத்தமாக வச்சுக்கணும், கோழியை சுத்தமாக வச்சுக்கணும். கோழி கூண்டில் துர்நாற்றம் அடிக்கக்கூடாது, மாட்டு இதில் துர்நாற்றம் அடிக்கக்கூடாது. அது காலை, மாட்டு காலை கூட சுத்தமாக வச்சுக்கணும்.
நேற்று கூட அரிசியை ஊற வச்சு கோதுமை கஞ்சி, கேவுரு கஞ்சி, சாரி கேவுரு கஞ்சி காய்ச்சினேன். கேவுரு கஞ்சி காய்ச்சி அதில் ஊற வச்சேன். ஏன்னா காலையிலே குளிர்ச்சியாக சாப்பிட்டோம்ல, அப்போதைக்கு குளிர்ச்சி தான் கொடுக்கணும். நன்றி, வணக்கம். மறக்காமல் அந்த பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க, லைக் கொடுங்க. உங்களுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். இப்போ என்னை பார்த்து வளர்ந்து வரவங்களுக்கு இந்த பதிவு போடுறேன். அநேகமாக கோழி வாங்கணும் வளர்க்கணுன்னு ஆசை இருந்ததுன்னா என்னைய காண்டாக்ட் பண்ணுங்கள் உடனுக்குடன். செல் நம்பர் கூட தரேன், இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை எனக்கு இன்பாக்ஸில் போட்டு அனுப்புங்க. தப்பு இருந்தால் நான் திருத்திக்கிறேன். ஆனால் நன்றி, வணக்கம். பிஸ்மில்லா.